Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
பால் வியாபாரம் செய்த தம்பதி மெயின் ரோட்டில் பாய்ந்த அரசு பேருந்து. நொடியில் கேட்ட அலறல் சத்தம். கணவன் கண்முன்னே அரங்கேறிய சம்பவம். வேலூரில் சோகம். வேலூர் மாவட்டம் ஆம்பூர் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது குருராஜபாளையம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் முனிசாமி. 52 வயதான இவர் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்து வருகிறார். இவரது மனைவி பரிமளா. இவருக்கு வயது 48. இந்த தம்பதிக்கு 2 மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் இவர்கள் இருவரும் கறவை மாடுகளை வளர்த்து வீடுகளுக்கு பால் ஊற்றும் வியாபாரம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த 26ஆம் தேதி மாலை நேரத்தில் கணவன் மனைவி இருவரும் வீடுகளுக்கு பால் ஊற்றுவதற்காக தங்களது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது அங்கிருக்கும் ஒவ்வொரு வீடாக சென்று வியாபாரம் செய்துவிட்டு குருராஜபாளையம் மெயின் ரோட்டில் வந்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் ஒடுக்கத்தூரில் இருந்து வந்து கொண்டிருந்த அரசு பேருந்து ஆம்பூர் வழியாக வாணியம்பாடி நோக்கி சென்று கொண்டிருந்தது. இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் திடீரென அந்த அரசு பேருந்து முனிசாமி ஓட்டி வந்த டூ வீலரின் மீது பயங்கர வேகத்துடன் மோதியது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த பரிமளா அந்த அரசு பேருந்தின் பின்பக்க சக்கரத்தில் சிக்கியதில் கணவன் கண்முன்னே தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இந்த விபத்தில் கணவர் முனிசாமி லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அப்பகுதி மக்கள் சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தனர். ஒரே நொடியில் நடந்த இந்த விபத்து சம்பவம் குருராஜபாளையத்தை பரபரப்பாக்கியுள்ளது. இந்த நிலையில் அரசு பேருந்து ஓட்டுநரின் அலட்சிய போக்கால் தான் இந்த விபத்து நடந்ததாக கூறி அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கும் மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனிடையே உயிரிழந்த பரிமளாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அப்போது அவரது உடலை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பரிமளாவின் உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர்.
இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பரிமளா உயிரிழந்த விவகாரம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரம் இந்த பகுதியில் வேகத்தடை இல்லாததால் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளும் ஆட்டோக்களும் அதிக வேகமாக செல்வதால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகிறது. இதனிடையே இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். அதே சமயம் டூ வீலரில் சென்ற பெண் கணவன் கண்முன்னே விபத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் வேலூரில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.